ஒரு சிம்பிளான ஒரு கார சட்னி பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக எண்ணெய் போதும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம், கூட ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். பக்கத்தில் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி ஊற்றியாச்சு, நல்லா வதக்கியாச்சு. இதை மிக்சியில் அரைச்சிட்டு தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். திருப்பி கொதிக்க வைக்கணும்னு வேண்டாம். கொதிக்க வச்சா ஒரு டேஸ்ட்டு, இல்லை அப்படியே அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் தக்காளி ஆறுற கேப்பில் வந்து நம்ம கோகோனட் சட்னி செஞ்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், உடச்சக்கடலை, பச்சை மிளகா, உப்பு. சில பேர் இஞ்சி ஆட் பண்ணுவாங்க, நான் பண்ண மாட்டேன். அரைச்சாச்சு. ஒன் மினிட்ல செஞ்சிடலாம் அந்த சட்னி. வெங்காயம், சீரகம் வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கோம், அது ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், உப்பு. ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் சூடு பண்ணணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இதில் ஊற்றிக்க வேண்டியது தான். பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே இதெல்லாம் செஞ்சிடலாம். கார சட்னி இதுதான் என்னுடைய ஃபேவரேட். வெங்காயம் மிளகா பொடி போட்ட சட்னி, தேங்காய் சட்னி செம்மையாக ட்ரை இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் வெ இட்லி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே தோ தோசை சுடலாம். தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கருப்பு கவுனியில். எப்பயுமே வெள்ளை அரிசி சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கு பதில் எப்பயாச்சும் டைம் கிடைக்கும்போது கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி சாப்பிட்லாம். மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லா பால் சுரக்கும். இது ரொம்பவே சத்தானது. ஆனால் மோஸ்ட்லி கஞ்சி மாதிரி குடித்தா இன்னும் நல்லது.